மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். வீரா வந்து யதார்த்தமா ஜன்னல் வழியா எட்டி பார்க்குறாங்க. மாறன் ரொம்ப நேரம் ஆச்சே போயின்னு அப்பன்னு பார்த்து உள்ளே போய் பார்த்தா மாறன் நல்லா அசந்து தூங்குறாங்க. டேய், ஏன் புருஷனையாடா கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? நீங்கள் பண்ணுறதே வந்து கேடித்தனம், இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி கட்டியே எடுத்துட்டு மாசா உள்ளே போகிறாங்க. யாருமா நீ? ஏற்கனவே உள்ளே ஒருத்தன் வந்திருக்கான், தேவையில்லாமல் நீ பிரச்சனை பண்ணி மாட்டிக்காதன்னு உன்கிட்டலாம் பேசுறதுக்கு நான் வரலடா, என் ஸ்டைலில் அது வந்து பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லி டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. என்னது நம்மளை சுற்றி ஏதோ சத்தம்லாம் கேட்குதே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிக்கிறப்ப கண்ணை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வீரா வந்து அதிரடியாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. செம சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு நம்ம மாறன். ஏய் லெஃப்டில் அடி, ஏய் ரைட்டில் அடி, பின்னாடி ஒருத்தன் வரான் பாரு, டேய் கைட் பண்ணுறா, சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறனும் வீராவும் சேர்ந்தே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் கையில் காலில் கட்டியிருக்கிற கயிறு எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு மாறன் வந்து கூப்பிட்றாங்க. இப்பயே அதிகாரிக்கு ஃபோன் அடிப்போம், வீடியோ ஆதாரத்தை வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் ஒரு பக்கம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப வீரா எல்லாரையும் சேர்ந்து கட்டி வச்சிடுறாங்க. அதிகாரிங்களாம் வேக வேகமாக வராங்க. கூட வந்து மைக் வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லிவிடுவோன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. அவங்களும் டக்குன்னு வந்துடுறாங்க. என்னம்மா எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கீங்க? சார் நாங்கள் வந்து கிலோ கணக்கில் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தாங்க. இது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரமாக வந்து நிரூபிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் யார்? என் புருஷன் தான் சார், அவன் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சான். என்ன சொல்கிறீங்க சார்? அது மட்டும் இல்லை, என் புருஷன்தான் காரணம்னு சொல்லிட்டு அவர் மேலே புகார் வந்து இருக்குது. அதுக்காக தான் இது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு மொத்த வரலாறையும் நாங்கள் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் பையன் தானே நீங்கள்? ராமச்சந்திரனில் நேர்மையையும் சத்தியத்தையும் தவறுனதே இல்லை. அவர் பையன் நீங்கள், நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க, சூப்பருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் மேலே எப்படி சார் இது மாதிரிலாம் பழி போட்டாங்க? எனக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரில. ஆனால் யாரோ ஒருத்தர் சொல்லி தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் கண்டுபிடிச்சி கொடுங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து அடிக்கிறாங்க. அதான் அதிகாரி, என்னடா உண்மையாடா, யார் சொல்லிடா அந்த மாதிரிலாம் வேலையை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பொண்ணா? சார் எங்கள் குடும்பத்தில் கூட அந்த பொண்ணு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க எங்கள் குடும்பத்தில் கூட ஒரு ஆளாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவும் சொல்ல முடியாமல் சைலண்ட்டாக வந்து இருக்காங்க. சார் இவன் அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே தெரியுது, இன்றைக்கே சூட்டோட சூட்டாக இந்த விஷயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சார் ராமச்சந்திரன் எவ்வளோ நேர்மையானவர்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவருக்கு மாறனை சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் எனக்காக எல்லாரையும் கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு வந்தால் அந்த பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்காளான்னு இவனை மூலியமாக தெரிய வைக்கவும் முடியும். அதே சந்தர்ப்பத்தில் ராமச்சந்திரன் கிட்ட எல்லாத்தையும் பேசி புரிய வைக்கவும் முடியும் சார். தயவு செஞ்சு சார், இவரை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆல்ரெடி வந்து வீட்டில் வந்து மதிக்கிறது இல்லை, இப்போ இந்த மாதிரி பிரச்சனையில் வேறு மாட்டிக்கிட்டா எப்படி சார்? உங்களுக்கே நான் என் கஷ்டம் ஒன்று புரியுதில்லை அப்படின்னு சொல்லும்போது வீரா அதிரடியாக வந்து அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்ட உடனே சூப்பர்மா, புருஷனுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி நின்று வந்து பிரச்சனையெல்லாம் தீர்க்கறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் வந்து எல்லாத்தையும் வந்து தெளிவுபடுத்திட்டீங்க, சந்தோஷம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு என்னையா யாரு காரணம்? அவங்க அந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நான் காட்டி கொடுத்துட்றேன், எனக்கு இந்த பிரச்சனையே வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறனை பார்த்து பெருமிதமாக வந்து பேசுகிறாங்க. இந்த பையன்தான் மாறனும் வீராவும் ரெண்டு பேரும் வந்து சூப்பராக அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே பேரும் புகழும் வந்து தேடி கொடுத்துட்டாங்க. இவங்களை நாங்கள் மனதார வந்து வாழ்த்துறோம், இவங்களோட தில்லை நாங்கள் ரொம்ப பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போதே ஏகப்பட்ட பேர் போலீஸு மைக்கு வச்சுக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. மாமா மாமா போச்சு போச்சு, மாறன் சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து விசாரிக்க தான் இங்கே எல்லாரும் வராங்கன்னு சொல்லி விஜி வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இவனுக்கு இதே வேலையாக போச்சா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா என்ன நிம்மதியாகவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து எல்லாரும் முன்னாடி வந்து திட்டுறாங்க. இவனால் எனக்கு வெளியில தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லும்போது, சார் என்ன சார் என்ன செஞ்சாலும் நீங்கள் திட்டிக்கிட்டே தான் இருப்பீங்களா? வெளி உலகத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் சொந்த பையனே புரிஞ்சுக்காமல் இருக்கீங்க. உங்கள் பையன் மேலே தப்பே இல்லை. இதுக்கான காரணத்தை மாறனும் வீராவும் ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். அது மட்டும் இல்லாமல் மாறனும் வீராவும் சேர்ந்து எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னொன்னே வண்டி எடுத்துகிட்டு வராங்க. வண்டியை திறந்து காட்டுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த விஷயத்தை இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க? இவன் தான் உங்கள் கடை மேலே பழி போடணும்னு சொல்லிட்டு வச்சிருக்காப்புல. மாறன் வந்து கரெக்டாக வந்து சிக்க வச்சிருக்காங்க. மாறனும் வீராவும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்தால் போதும்னு நினைக்காம எங்கள் எல்லாருக்குமே வந்து உதவி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பெருமிதமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல பார்த்துங்கங்க சார், இவங்க தான் காரணம், இவங்களை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் இவன் தான் காரணமா? ஏதோ ஒரு பொண்ணு சொல்லி தான் இவன் செஞ்சேன்னு சொல்கிறான். அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்காங்களான்னு பார்க்கலான்னு வந்தோங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜி வந்து சைலண்டாக வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அச்சச்சோ இதெல்லாம் வந்து பார்த்தா நமக்கு செட் ஆகாதேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப விஜி வந்து பின்னாடி போகிறப்ப விஜி வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி நம்ம வீரா வந்து கூப்பிடுறாங்க. என்ன விஜி தனியாக போயிட்டு இருக்க, நீ தான் காரணமா அப்படின்னு சொன்னோன்னே, அடியாத்தி நான் சும்மா வந்து போனேன், அதுக்கு நான் தான் காரணங்கிற மாதிரி சொல்லுவீங்களான்னு சொன்னோன்னே, கஞ்சாடியாக வந்து கா சொல்லாதடா உனக்கு நிறையா நான் பணம் தரேங்கிற மாதிரி விஜி சொன்னோன்னே, ஆ இவங்கெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டோன்னே அப்படியே அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி சரி அதான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சே, வாங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் நான் எந்த தப்புமே பண்ணல, நான் சொன்னது தான் கரெக்டுங்கிற மாதிரி பேசும்போது, நிறுத்துங்க மாமா, நான் தான் அப்பயே சொன்னேன் மாறன் இந்த வீட்டை விட்டு போயிடலான்னு சொன்னாப்புல. ஆனால் எங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லாமல் நாங்கள் வீட்டை விட்டு போயிருந்தா என்ன நடந்திருக்கோம்? இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் மாறன் தான், அதனால தான் கேட்ட உடனே சங்கடப்பட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நம்ம கடைக்கும் பேரும் புகழும் வாங்கி கொடுத்தாச்சு, இனிமேட்டு நாங்கள் உங்கள் கடையில் வேலை பார்க்க மாட்டோம் சொன்னோன்னே விஜய் வந்து கேட்குறாங்க, என்ன ராமச்சந்திரனே வந்து இது மாதிரிலாம் வந்து பேசுவீங்களா, இதெல்லாம் சரியில்லை, இன்னொரு வாட்டி நீ பக்கத்தில் வந்து பேசுனேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் என் கை தான் பேசும் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் அவங்க பக்கம் நியாயத்தை பேசிகிட்டு இருக்காங்க, தேவையெல்லாம் வாயை திறக்காதாங்கிற மாதிரி வள்ளி சொன்னோன்னா அமைதியாயிடுறாங்க. சரி சித்தி நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜய் அமைதியாயிடுறாங்க. என்னம்மா எனக்கு புரியல, நீங்கள் என்ன சொல்ல வர? இனிமேட்டு நாங்கள் இந்த வீட்லேயும் தங்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனையில் வந்து மாறன் வந்து சிக்கிட்டாப்புல நான் காப்பாற்றி கொடுத்துட்டேன். அடுத்த பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாறன் தான் சொல்லி மாறனா கண்ணா அப்படின்னா திட்டுவீங்க. கரெக்டு தானே? இது ஒன்றும் மாற போகிறது இல்லை. நாங்கள் எதுக்கு மாமா நாங்கள் நல்லவங்க நல்லவங்கன்னு உங்ககிட்ட வந்து நிரூபிக்கிறதே எங்களுக்கு வேலையா? இல்லை நாங்கள் ஆயுசுக்கு அதை தான் செய்யணுமா? அதனால நாங்கள் ஒதுங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருங்க. இப்போ என்ன நான் இவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறீங்களா? நீங்கள் மன்னிப்புலாம் கேட்க வேணாம் மாமா, மாறனை பற்றி புரிஞ்சுக்கிட்டா போதும். அது சத்தியமாக நடக்க போகிறது இல்லை. அதனால நம்ம இந்த விஷயத்தை பற்றி பெருசாலாம் பேச வேணாம். நாங்கள் இங்கேருந்து வீட்டை விட்டு போகிறோங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன செய்யறது ஏது செய்யணும்னு சுத்தமாக தெரியாது. என்னமோ பண்ணுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணா தப்பே வந்து அவன் மேலே இல்லாதப்ப நீ இப்படியெல்லாம் பேசுறதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி அதுக்குன்னு நான்லாம் எதுவும் சொல்ல முடியாது, அவங்களா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதை நான் தடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க போகிறப்ப நம்ம கார்த்தி, பிருந்தா, ராகவன் எல்லாரும் சேர்ந்து வீட்டு வாசல்லே வந்து எங்கேயும் போகாதடா, இங்கேயே குடிசை மாதிரி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடு மாதிரி அமைச்சிட்டு அந்த வீட்டில் தான் தங்கலான் இருக்காங்க. அக்கா இனிமேட் நீ வாழ போகிற இடம் இந்த வீடு தானா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பெரிய வீடு, இங்கே நம்ம சந்தோஷமாக வந்து இருக்கோங்கிற மாதிரி வேற கிண்டல் பண்ணுறீங்களா? சரி நாங்கள் போகிறோம் மாறா, எந்த உதவி வேணான்னு கேளுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிடா சரிடா நீங்கள்லாம் போங்க, எதுக்குடி அதான் அப்பாவே மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம மாட்டுக்கு நிம்மதியாக எப்போதும் போல தூங்கலாம்ல வீட்டுக்குள்ளே போய், அப்படியெல்லாம் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை தேவையில்லை, இனிமேட் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க வீரா.